அந்த இரவின் அகால நேரத்தில் தோணித்துறையிலிருந்து புறப்பட்ட அந்த படகு பரளியாற்றை கடந்து கொண்டிருந்தது. ஆற்றில் வெள்ளம் மிகுதியாக இருந்ததால் அம்பலவன் வேளாண் படகை மெல்லச் செலுத்தினான். மகா மண்டலேஸ்வரராவது அந்த துறவியை தனக்கு அறிமுகம் செய்து வைப்பார் என்று தளபதி எதிர்பார்த்தான். ஆனால் அவர் அதைச் செய்யவில்லை. வேண்டுமென்றே அறிமுகம் செய்யாமல் இருப்பது போல் தோன்றியது அவனுக்கு. இந்த துறவி யார்? எங்கிருந்து வருகிறார்? அதோடு இடையாற்று மங்கலம் நம்பி தனது திருமணமாகாத தம் குமாரியை அந்த வாலிப வயது துறவியோடு நெருங்கி பழக விடுவதைக் கண்டபோது துறவிக்கும் இடையாற்று மங்கலம் நம்பிக்கும் நெருங்கிய விதத்தில் உறவோ தொடர்போ இருக்குமோ என்று தளபதி எண்ணினான். இந்த அகால வேளையில் இவர்களோடு எங்கே போய்விட்டு மாளிகைக்கு திரும்புகிறார் இடையாற்று மங்கலம் நம்பி என்று இன்னொரு சந்தேகமும் தளபதிக்கு ஏற்பட்டது. கரையில் இறங்கியதும் மகாமண்டலேஸ்வரர், குழல்மொழி, தளபதி ஏதோ முக்கியமான செய்தி கொண்டு வந்திருக்கிறார். அவரோடு நான் தனியாக பேச வேண்டும். நீ சுவாமிகளை அழைத்துக் கொண்டு போய் வசந்த மண்டபத்தில் தங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொடு என்று கூறினார். அது வீரத்தளபதி வல்லாள தேவனுடைய சந்தேகத்தை மேலும் வளர்ப்பதாகவே இருந்தது. மகாமண்டலேஸ்வரரிடம் அடியேன் ஒரு சந்தேகம் கேட்கலாமோ என்றான் தளபதி. சந்தேகமா? என்ன சந்தேகம்? நிதானமான குரலில் வெளிவந்தது அவருடைய கேள்வி. நம்மோடு படகில் வந்தாரே அந்த துறவி என்று தொடங்கி அவன் தன் கேள்வியை கேட்டு முடிப்பதற்குள்ளேயே அவர் இடைமறித்து பதில் சொல்லத் தொடங்கிவிட்டார். அவர் யார் என்று அறிவதற்காக படகு புறப்பட்ட போதிலிருந்து நீ அடிதுடித்துக் கொண்டிருப்பது எனக்கு தெரியும் வல்லாளா. அவரை பற்றி நீ கட்டாயம் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் இப்போது வேண்டாம், அதற்கொரு சமயம் வரும் என்று என்று சொன்னார் இடையாற்று மங்கலம் நம்பி. தன் கேள்விக்கு விடை சொல்லாமல் அவர் சாமர்த்தியமாக அதை மறுத்த விதம் தளபதியை அதிர்ச்சியடையச் செய்தது. மாளிகையின் முக்கியமான அறைகளின் கதவுகளிலெல்லாம் நிச்சயமாக மணிகள் பொருத்தப்பட்டிருக்கும். எவ்வளவு மெதுவாக கதவை திறக்க முயன்றாலும் சிறு சிறு வெண்கல மணிகளின் நாவு அசைந்து கணீர் என்று ஒலியை கிளப்பிவிடும். இப்படி நுணுக்கமாக அமைத்திருந்தார் இடையாற்று மங்கலம் நம்பி. மகாமண்டலேசுவரரின் முகத்தை பார்த்துக் கொண்டு அவருக்கு எதிரே உட்கார்ந்து பேசும்போது இதயத்தை மறைத்து எந்த பொய்யையும் பேச முடியாது. எவ்வளவுதான் மறைக்க முயன்றாலும் உண்மைதான் வாயில் வரும். அவரிடம் முன்னெச்சரிக்கையுடன் அவசியமானவற்றைத் தவிர வேறெதையும் பேசக்கூடாதென்று மனத்தை உறுதிப்படுத்திக் கொண்டுதான் நுழைந்தான். கன்னியாகுமரியில் கைப்பற்றிய ஓலையைப் பற்றி அவரிடம் வாய் தவறி உளறிவிடக்கூடாதென்று தீர்மானித்துக் கொண்டான் வல்லாளதேவன். புறத்தாய நாட்டுக் கோட்டையிலிருந்து மகாராணியார் கன்னியாகுமரிக்கு புறப்பட்டது. பாறையிடுக்கில் ஒற்றர்களைச் சந்தித்தது. தரிசனத்தின் போது மகாராணிக்கு ஏற்பட்ட ஆபத்து, மறுநாள் நாஞ்சில் நாட்டு மகாசபையை கூட்டுமாறு மகாராணி ஆணையிட்டிருப்பது ஆகிய எல்லா விஷயங்களையும் மகாமண்டலேசுவரரிடம் அவன் கூறினான். ஒற்றர்களிடமிருந்து கைப்பற்றிய ஓலையைப் பற்றி மட்டும் அவன் சொல்லவே இல்லை. மகாமண்டலேசுவரர் சிரித்தபடியே, தளபதி, எல்லாம் சரிதான். உன்னுடைய இடுப்பிலிருக்கும் அந்த ஓலையில் என்ன எழுதியிருக்கிறதென்று எனக்குத் தெரியும். ஆனாலும் அதை என்னிடம் எடுத்துக் காட்டி விடுவதுதான் முறை என்றார். இதைக் கேட்டு வல்லாளதேவனின் உடல் நடுங்கியது. அதே சமயம் கதவுகளின் மணிகள் மெல்ல ஒலித்தன.